இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். நண்பர்களே வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க. இனிய மாலை வணக்கம், வாங்க பேசலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க. லைவில் வந்து இணைங்க, வாங்க பேசலாம். லைவ் டுகெதர் இது, வாங்க பேசலாம். லைவில் வந்து இணைஞ்சு பேசுங்க. லைவுக்குள்ளே வாங்க பார்ப்போம். ஜாயின் ஆப்ஷன் கேட்குதா? இனிய மாலை வணக்கம், வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். அப்படியே லைவில் வந்து இணையறது இருந்தால் இணைஞ்சு பேசுங்க, சரிங்களா? யார் லைவில் இருக்கீங்களோ வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நம்ம லைவில் இணைஞ்சு பேசணும்னா ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, பேசலாம். லைவ் டுகெதர். என்ன பண்ணுறீங்க நண்பர்களே? வாங்க. லிங்கா? லிங்க்கு இருக்குது பாருங்கள், உள்ளே வாங்க. சேனல் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வரும் பாருங்கள். லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். நேரலையில் இணைஞ்சிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய மாலை வணக்கம், வாங்க பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க, புதுசாக வந்திருந்தீங்கன்னா, சரிங்களா? வாங்க பேசலாம்.
லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய மாலை வணக்கம். லிங்க் லிங்க் இருக்கே, லைவ் உள்ள வந்தாலே காட்டுமே, காட்டலையா? லைவ்ல காட்டல. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். நண்பர்களே எல்லாருமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. காமிக்கலானா அப்படின்ட்டியா? சரி, அப்போ இரு ஒரு நிமிஷம், நான் லைவ் கட் பண்ணிவிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன். வரணும்னு நினைக்கிறவங்க வந்து பேசுங்க, ஓகேவா? போடுறேன் போடுறேன், ஓகே ஓகே, இந்தா போடுறேன். லைவ் இந்த லைவ் வந்து இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் லைவ் வந்து பார்த்திங்கன்னா லைவ் டுகெதராக வரப்போகிறோம், சரிங்களா? எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிடுங்க. வாங்க பேசலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.